தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மகளிர் உரிமை தொகை புதிய விண்ணப்பம் எப்போ பதிவு செய்ய போகிறாங்க, புதிய குடும்ப அட்டைக்கு அப்ளை பண்ணவங்களுக்கு எப்போ அப்ரூவல் பண்ணுவாங்க, ரேஷன் கார்டில் இந்த தகவல்கள்லாம் சரியாக இருக்குதான்றதை செக் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே மகளிர் உரிமை தொகை வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு அரசு கடந்த வருடம் செப்டம்பர் 15ஆம் தேதி முதல் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை செயல்படுத்தி அதன் மூலம் சுமார் 1,11,00,000 பேர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் மாதம் 1000 ரூபாய் பயன்பெற்று வருகிறார்கள். இத்திட்டத்தில் விடுபட்டவர்கள், புதிய குடும்ப அட்டை பெற்றவர்கள் மற்றும் பெற உள்ளவர்கள் அனைவரையும் புதிதாக 2.30 லட்சம் பெண்களை மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தமிழக அரசு இணைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே இந்த திட்டத்தில் பயனாளிகளுக்கு வங்கி கணக்கில் மாதந்தோறும் 1000 வரவு வைக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் புதிய பயனாளர்களை இணைப்பதற்கான விண்ணப்பங்கள் ஜூன் மாதம் முதல் விநியோகிக்கப்படும் என கூறியுள்ள திட்ட அதிகாரிகள் அதன் மூலம் புதிய பயனாளிகளை சேர்க்க உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். தற்போது தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் உள்ள நிலையில் புதிய பயனாளர்கள் சேர்க்க முடியாத நிலையில் உள்ளது. ஜூன் மாதம் முதல் புதிய பயனாளர்களை சேர்க்க தமிழ்நாடு அரசு திட்டமிட்டுள்ளதால் உங்கள் ரேஷன் கார்டில் இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் சரியாக இருக்குதான்றதை செக் பண்ணிக்கோங்க. மேலும் புதிய குடும்ப அட்டை அப்ளை பண்ணி பல மாதங்களாக காத்திருப்பவர்களுக்கு ஏப்ரல் மே மாதத்தில் விசாரணை செய்யப்பட்டு ஜூன் மாதம் முதல் புதிய குடும்ப அட்டை வழங்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். உங்களுடைய குடும்ப அட்டை ரேஷன் கார்டில் ஆண் குடும்ப தலைவராக இருந்தாங்கன்னா உடனே குடும்ப தலைவரை பெண் குடும்ப தலைவராக மாற்றிக்கோங்க. தேர்தல் நடத்தை விதி அமலில் இருந்தாலும் குடும்ப தலைவர் மாற்றம் செய்து கொள்ளலாம். குடும்ப அட்டையில் கண்டிப்பாக பெண் தான் குடும்ப தலைவராக இருக்கணும். ஆண் குடும்ப தலைவராக இருந்தால் மகளிர் உரிமை தொகை கிடைக்காது. மகளிர் உரிமை தொகை ஏற்கனவே வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் இது வரைக்கும் மகளிர் உரிமை தொகை வாங்காத குடும்ப தலைவர் பெண்ணாக இருப்பவருக்கும் குடும்ப தலைவர் பெண் இறந்துட்டாங்கன்னா கார்டில் குடும்ப தலைவரை மாற்றிக்கோங்க. ஏற்கனவே மகளிர் உரிமை தொகை வாங்கிட்டு இருக்கிறவங்களுடைய குடும்ப தலைவர் இறந்திருந்தாங்கன்னா அவங்களுடைய மகளிர் உரிமை தொகை நிறுத்தப்படும் என திட்ட அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் ரேஷன் கார்டில் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்க, இன்கம் டேக்ஸ் கட்டுறவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அவர்களுடைய பெயரை நீக்கி தனி கார்டாக வாங்கிக்கோங்க. ஒரே ஒரு நபருக்கு தனி ரேஷன் கார்டு தரமாட்டாங்க. குறைந்தது 2 பேர் இருந்தால் மட்டும்தான் தனி ரேஷன் கார்டு தருவாங்க. தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருந்தாலும் ரேஷன் கார்டு சம்பந்தமாக புதிய மின்னணு குடும்ப அட்டை விண்ணப்பிக்கலாம். ஆனால் அப்ரூவல் தான் பண்ண முடியாது. நகல் குடும்ப அட்டைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் குடும்ப உறுப்பினரை சேர்க்கிறது, குடும்ப உறுப்பினரை நீக்கம் செய்கிறது, குடும்ப தலைவர் மாற்றம் செய்ய, முகவரி மாற்றம் செய்ய, இந்த 4 சேவைகளும் தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருந்தாலும் இது தடையில்லாமல் இந்த சேவைகள்லாம் வழங்கப்பட்டு வருகிறது. அதனால் குடும்ப தலைவர் ஒருவேளை பெண் இறந்துட்டாங்கன்னா அவங்களுடைய குடும்ப தலைவரை மாற்றம் செஞ்சு புதிய குடும்ப தலைவர் விண்ணப்பம் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. புதிய குடும்ப அட்டை விண்ணப்பம் தரும்போது மின்னணு அட்டை தொடர்பான சேவைகளான உறுப்பினர் சேர்க்கம், முகவரி மாற்றம், குடும்ப தலைவர் மாற்றம், குடும்ப உறுப்பினர் நீக்கம், இது எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணி வச்சுருவாங்க. ஸோ அதனால் நீங்கள் இப்போவே இந்த சேஞ்சஸ்லாம் உங்கள் ரேஷன் கார்டில் செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் way2tamilan இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.